தங்கள் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் சந்தேகப்படக்கூடிய நபர்கள் நடமாடக்கூடிய இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் தங்கள் அணிந்திருக்கும் நிலையில் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்பொழுது காட்டுநாச்சியம்மன் திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கிற அம்பாளின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு அருட்திரு
உங்களுக்கு சந்தேகப்படக்கூடிய நபர்கள் யாரும் தென்பட்டால் அருகில் உள்ள காவல்துறையை நண்பர்களை தொடர்பு கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவண்ணாமலை ஆதீனம் குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். கோயிலை சார்ந்த குடிகள், குடிகளை சார்ந்த கோயில் என்று திருப்பணிகள் செய்து கொண்டிருக்கிற அருட்திரு குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
யாரும் கூட்டம் கூட்டமாக நிற்க வேண்டாம். தயவு செய்து.
அருட்திரு குன்றக்குடி ஆதீனம் அவர்களை தொடர்ந்து இப்பொழுது ஆகமத்தின் வடிவமாக திகழக்கூடிய அருட்திரு பிச்சை குருக்கள் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிற காட்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு சுவாமிகள் இங்கே வீற்றிருப்பது உண்மையிலேயே நாம் பெற்றிருக்கிற பெரும் பேறு என்றுதான் கருத வேண்டும். கோயிலை சார்ந்த குடிகள், குடிகளை சார்ந்த கோயில் என்று நமது குன்றக்குடி ஆதீனம் அவர்களும் அதுபோல உலகமெங்கும் குடமுழுக்கு விழாவினை செய்து வைத்துக் கொண்டிருக்கிற பிச்சை வரலாற்று சிறப்பு மிக்க சிவகங்கை ராணி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன் முண்டாசு கவிஞன் பாரதி பாடியதைப் போல பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டு மறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று அறிவில் ஓங்கி வையகம் தலைக்கும் என்று சொன்னானே, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்று சொன்னானே, அந்த வகையில இப்பொழுது நாச்சியார் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்து ராணி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மங்கள மேளங்கள் புடைசோட மங்கள ஆராதனைகளோடு அவர்கள் வருகிற காட்சியினை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அதோடு சிராவயல் அம்பலம் அவர்கள் நாச்சியார் அவர்களை அழைத்து வருகிற காட்சியினை வருமாறு காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். தாய்த்தார்கள் யாகசாலையை சுற்றி வருகிற காட்சியினைத்தான் நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய சிராவயல் அம்பலம் அவர்கள் நாட்டார் காட்டு நாச்சி அம்மனுக்கும் உள்ளே இருக்கிற பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறவிருக்கிற காட்சியினை நாம் இன்னும் சிறிது நேரத்திலே கண்ணுற இருக்கிறோம். மங்களங்கள் தருபவளே போற்றி, மனிதம் காப்பவளே போற்றி, அம்பிகையே போற்றி, ஆத்தாளே போற்றி, அருள் உள்ளம் படைத்தவளே போற்றி, எங்கும் நிறைந்தவளே போற்றி, ஏகாந்த ரூபியே போற்றி, குடும்பம் காப்பவளே போற்றி, குவலயம் காப்பவளே போற்றி, எல்லோருக்கும் தாயாக இருப்பவளே போற்றி, தலைமாடு காப்பவளே போற்றி, காட்டு நாச்சியே போற்றி, கன்னி தாயே போற்றி, கன்னி தமிழே போற்றி, குலமே போற்றார்கள். பூ தூவி வழிபடுகிற காட்சியினை நாம் பார்க்கிறோம். தீபத்தை ஏற்றி வைக்கிற காட்சியினை இப்பொழுது ஜோதி வடிவாக இங்கே அபிர்வாக உணவுகளை எல்லாம் 30 முக்கோடி தேவர்கள் கொண்டு மகிழ்ந்த காட்சியோடு இப்பொழுது தீப ஆராதனையை பக்த கோடிகள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இது காணுவதற்கு கிடைத்த பெரும் பேறு என்று நாம் கருதுகிறோம். அதுபோல வரலாற்று பழமை வாய்ந்த புராதன திருக்கோயிலாக திகழக்கூடிய காட்டு நாச்சியாரினுடைய வரலாற்று பெருமை இரண்டா அவர்களினுடைய அருட்பணிகள் இல்லை இல்லை எண்ணுவதற்கே அளவிடாத அருட்பணிகளை செய்து கொண்டிருக்கிற அவர்கள்
சாலையில் ஓரத்தில் நிப்பாட்டக்கூடிய பக்தர்களுடைய தாயை வண்டியில் வரக்கூடிய இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் சாலை ஓரத்தில் நிப்பாட்ட வேண்டாம்.
அற்புதத்தை
உங்களது பார்க்கிங் வசதியாக கேட்டுக்கொள்கிறோம். பார்க்கிங் வசதி வாகனத்தை நிப்பாட்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பூர்ணாகுதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறோம், காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் யாரும்
பக்த கோடிகள் அனைவரும் வழிபட்டுக் கொண்டிருக்கிற காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அந்நிய நபர்கள் இருக்கக்கூடிய.
இறை பிம்பத்தை கும்ப கலசங்களிலெல்லாம் கொண்டு செலுத்துகிற, தீர்த்தவாரியாக கொண்டு செலுத்துகிற திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை இன்னும் சிறிது நேரத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். காண கண்கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஒரு கண் இரு கண் போதாது, காண கண்கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே காட்டு நாச்சியார் இந்த ஊரிலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அற்புதத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடம் புறப்படுகிற யாத்ரா தரிசனத்தை நாம் இப்பொழுது கண்ணுற்றுக் கொண்டிருக்கிறோம். அருட்திரு பிச்சை குருக்கள் அவர்களினுடைய வழிகாட்டுதலின் பேரிலே சிவாச்சாரியார்கள் மிக அற்புதமாக அந்த கால பூஜைகளை எல்லாம் நிகழ்த்திவிட்டு இப்பொழுது யாத்ரா தரிசனத்தை நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டார்களும் நகரத்தார்களும் KKRS Palaniswami அம்பலம் அவர்களினுடைய தலைமையின் கீழே நாட்டார்கள் நகரத்தார்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து செயல்படுகிற ஒப்பரிய அந்த ஆன்மீக அற்புதத்தை எல்லாம் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சிவாச்சாரியார்கள் அங்கே அந்த கும்பங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குடங்களை சுமந்து கொண்டு செல்லுகிற காட்சியினை இப்பொழுது ஆன்மீக பேரின்ப வெளியோடு நாம் பார்க்கிறோம். அதிலே சுற்றி இருக்கிற நூலெல்லாம் நமது நாடி நரம்புகளை வடிவேற்றுகிறது என்று கண்டு கொண்டிருக்கிறோம். KKRS Veluchamy அம்பலம் அவர்களினுடைய தலைமையிலே நாட்டார்கள் நகரத்தார்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து.
செல்லுகிற அந்த ஆன்மீக காட்சியினை, திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காட்சியினை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் இருந்து இங்கே திருக்கோயிலை நோக்கி செல்வதற்கான ஆயத்தமான முன்னேற்பாட்டு வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாவிலை தோரணங்கள் மலரிடையே ஆடிக்கொண்டிருக்கின்றன. வாழை மரங்கள் இலையசைத்து வருவோரை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றன. சோலையிடம் குயில்களெல்லாம் சுந்தரமாய் பாட்டிசைத்துக் கொண்டிருக்கின்றன. மனிதரும் தேவரும் மனிதரும் தேவரும் மாயாமுனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசனை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயுமேன் புந்தியில் என்னாலும் பொருந்துகிறே என்று பட்டர் பாடுவாரே. அந்த வகையில மனித தேவ கணங்களுக்கெல்லாம் மேலான ஒரு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற காட்டு நாச்சி அம்மன் உடைகள் தாய்மார்கள் எல்லாம் குலவையிடுகிற காட்சியினை பார்க்கிறோம். நல்ல குலவையிடலாம், எல்லாரும் சேர்ந்து அந்த குலவை இடுகிற பொழுதுதான் அம்பாள் மேலும் மகிழ்வடைவாள். நான் சற்று நேரத்திற்கு முன்பெல்லாம் பார்த்தேன், பல சக்தியின் வடிவங்களாகிய தாய்மார்களுக்கு அந்த காட்டு நாச்சி அம்மனே உள்ளே குடிபுகுந்து சாமி வந்த காட்சியை எல்லாம் நாம் பார்த்தோம். அந்த வகையிலே இப்பொழுது பூக்களை ஏந்தி கொண்டு சென்றார்கள். இதோ தாய்மார்களுக்கெல்லாம் அந்த காட்டு நாச்சி அம்மனே உரு ஏறி வந்து அம்பாளே அந்த உள்ளங்களில் புகுந்த சிந்தையிலே குடிகொண்டு இப்பொழுது அந்த தெய்வமாகவே மாறியிருக்கிற நாம் காட்சியினை பார்க்கிறோம். விருட்சி கேட்டல் என்றெல்லாம் நாம் சங்க இலக்கியத்திலே படித்திருக்கிறோம். அந்த வகையிலே காட்டு நாச்சி அம்மன் நமக்கு கிடைத்திருக்கிற பெரும் பேராக கருதுகிறோம். ஊர் போற்ற உருவாக்கி நற்பெரிய நாயகியாய் உட்கார்ந்த சக்தி உமையே, உயர்காலை வளர்ந்த நிலை வல்மீகி நடந்தானாய் உருவான எங்கள் ஒளியே, ஓர் வெற்றி ஊர்தன்னில் பேரண்ண பூரணியாய் ஒளிர்கின்ற சக்தி உமையே, ஓங்கு புகழ் கண்ணுடைய நாயகியாய் வரமருளி உன்னதமாய் காணும் மயிலே, சீர் நிறைந்த மாபெரிய நாயகியாய் பணங்குடியில் செல்வாக்கில் உள்ள உமையே, செம்மையுடன் அறம் வளர்க்கும் நாயகியாய் சோழபுரம் சென்றமர்ந்து காக்கும் துணையே, பார்ப்புகழ பாகனேரி தனிற்குழும நாயகியாய் பக்தர்குறை தீர்க்கும் உமையே, பல்லோரும் போற்ற சப்த கன்னியுருவான தேவி பணிகின்றோம் பாதம் தனியே என்று சப்த கன்னியராக இருக்கிறாள். காசியிலே விசாலாட்சியாக இருக்கிறாள், காஞ்சியிலே காமாட்சியாக இருக்கிறாள், மதுரையிலே மீனாட்சியாக இருக்கிறாள், மாரியாக இருக்கிறாள், மாறி மாறி அருள்பாலிக்கக்கூடிய தேவியாக இருக்கிறாள், காப்பவளாக இருக்கிறாள், ரட்சிப்பவளாக இருக்கிறாள், அனாதையை காத்து வழிநடத்துபவளாக இருக்கிறாள். அம்பிகையே போற்றி, ஆற்றல் தரும் தேவியே போற்றி என்றெல்லாம் தாய்மார்கள் வைத்தகன் வாங்காமல் அந்த காட்டு நாச்சி அம்மனுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும் என்று பார்த்துக் கொண்டு வருகை தருகிற காட்சியினை நாம் கண்ணுறுகிறோம். கருடாழ்வார் வானத்திலே வட்டமிட்டு திருக்கோபுரத்தையும் விமானங்களையும் நோக்கி கருடாழ்வார் வருகிற ஒரு முப்பரிய ஒரு பேரின்ப அதிசயத்தை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த ஆழ்வாரே வந்து நம்மை அதிசயித்து வாழ்த்துவதாக நமது கருடாழ்வாரை நோக்கி ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் மேலே கைகூப்பி கை நீட்டி அந்த கருடாழ்வாரை அடையாளப்படுத்தி தரிசனம் செய்து கொண்டிருக்கிற காட்சியினை பார்க்கிறோம். கருடாழ்வார் இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே கலந்து கொண்டு இறை அன்பர்களை வாழ்த்துவதற்காகவும் இங்கே ஆசி வழங்குவதற்காகவும் வருகை தந்த காட்சியினை பார்க்கிறோம். குன்றக்குடி ஆதீனம் அவர்களும் பிச்சை குருக்கள் அவர்களும் கருடாழ்வார் இன்னும் பல்வேறு ஆன்மீக அதிசயங்கள் எல்லாம் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன.
மகாகும்பாபிஷேகமானது
இந்த காட்டு நாச்சியாரினுடைய பேரருள் இந்த ஊருக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கிறது.
குலவை போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பார்வதே
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லிக் கொண்டே இதோ ஆச்சாரியார் பெருமக்கள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்து வைக்கிற காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோபுரங்களிலும் கலசங்களிலும் ஏதோ திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதத்தை பார்க்கிறோம். ஒருமையுடன் எனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு வேண்டுதல்களை இங்கே ஆன்மீக அன்பர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலை ஆன்மீக அன்பர்களை எல்லாம் அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதத்தையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது புனித நீர் அன்பர்களுக்கு தெளிக்கப்படுகிற ஒரு வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது. நன்னீராட்டு பெருவிழா நிறைவுற்று இப்பொழுது புனித நீர் ஆன்மீக அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் தெளிக்கப்படுகிற ஒரு நிகழ்ச்சியினை மேலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்கள் தங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.